புத்தாண்டு என்பது ஒரு கால மாற்றம் அல்ல, அது விதி மாற்றம் தொடங்கும் தெய்வீக நிமிடம். பழைய தடைகள் விலகி, முடங்கிய எண்ணங்கள் தெளிந்து, தாமதமான வாய்ப்புகள் சரியான நேரத்தில் திறந்து, புதிய நம்பிக்கைகள் உயிர் பெறும் இந்த புனித ஆரம்பத்தில் குபேரர் அருள் இணையும் போது வாழ்க்கையில் உண்மையான செல்வ ஓட்டம் உருவாகிறது. குபேரர் அருள் என்பது செல்வம் சேர்த்தல் மட்டுமல்ல, சேரும் செல்வம் நிலைத்திருக்கவும், வீண் செலவுகள் குறையவும், இழப்புகள் நிற்கவும், கடன்கள் மெதுவாக விலகவும், உழைப்பிற்கு உரிய பலன் காலதாமதமின்றி கிடைக்கவும் வழங்கப்படும் தெய்வீக சக்தி. இந்த புத்தாண்டில் குபேரர் ஆலயத்தில் தொடங்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் பண ஓட்டத்தை இயக்கும் மந்திரமாக மாறி, தொழில் வளர்ச்சி, வருமான உயர்வு, புதிய முயற்சிகளில் வெற்றி, குடும்ப ஒற்றுமை, மன அமைதியாகிய அனைத்தையும் ஒருங்கே ஈர்க்கும் சக்தியாக அமைகிறது. வீட்டிற்குள் அன்னம் குறையாமல், தேவைகள் நிறைவடைந்து, நன்றியுணர்வும் தெய்வ நம்பிக்கையும் அதிகரித்து, நாள்தோறும் வாழ்வில் நேர்மறை அலைகள் பரவச் செய்யும் இந்த புத்தாண்டு தரிசனம் குபேரர் சந்நிதியில் தொடங்கும் போது புதிய ஆண்டு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையே வளமும் நிறைவுமாக மாறும் ஓர் ஆரம்பமாக அமையட்டும்.